உலகம் ரொம்ப பெருசு உங்களுடைய வெற்றி எல்லா திசைகளிலும் படிங்க உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு உயர உயர அதை பார்த்து வாங்க மகிழ்ச்சி அடையணும் என்னுடைய இலக்கு அனைவருக்கும் கல்வி அனைவருக்கும் உயர்தர கல்வி கல்வி நிலையங்களுக்குள்ள எந்த காரணத்திலும் எவர் ஒருவரும் வராமல் இருக்கக்கூடாது உணவு தராதனாலேயே மாதம் ஆயிரம் ரூபாய் தராதாலேயே என்ன பெரிய மாற்றம் வந்து நினைக்கலாம் காலை உணவு திட்டம் அறிமுகமானதிலிருந்து மாணவருடைய வருகை அதிகரிச்சிருக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு முக்கிய காரணம் எங்களை பாராட்டுவதற்காக அல்ல எங்களை பாராட்டி கொள்வதற்காக அல்ல உங்களை கொண்டாடுறதை பார்த்து அடுத்த பேட்ச் மாணவர்களும் இன்னும் படிப்பு மேல ஆர்வம் அதிகமாகணும் இங்க பேசிய மாணவருடைய பேச்சை கேட்க கேட்க நான் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன் ஏன்னா உங்களுடைய கருத்துக்களையும் ஃபீட்பேக்கையும் கேட்கிறப்போ நாம உழைக்கிற உழைப்புக்கான பலன் நம்ம கண் முன்னாடியே தெரியும்னு நான் இங்கே உணர்ந்திருக்கிறேன் அதற்காக பெருமைப்படுகிறேன் எனக்கு முன்னாடி பேசின எல்லோரும் தமிழ்நாடு எந்த அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குது எப்படியெல்லாம் திட்டங்களை கொண்டு வந்து எத்தனை இடர்கள் வந்தாலும் தன்னுடைய மாணவர்களை முன்னேற்றதுன்னு பேசினாங்க இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு முக்கிய காரணம் எங்களை பாராட்டுவதற்காக அல்ல எங்களை பாராட்டிக் கொள்வதற்காக அல்ல இன்னைக்கு நாங்க உங்களை கொண்டாடுறதை பார்த்து அடுத்த பேட்ச் மாணவர்களும் இன்னும் படிப்பு மேல ஆர்வம் அதிகமாகணும் அதுதான் முக்கியம் அதுலேயும் தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவேந்திர ரெட்டி அவர்கள் இந்த விழாவுக்கு வந்து நம்ம எல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கிறார் மகிழ்ச்சியில் இருக்கிறார் தங்கை கடைமொழி அவர்கள் மூலமாக மாணவர்கள் நிகழ்ச்சின்னு சொல்லி அவர் அழைச்சதும் உடனே ஓகே சொன்னார் எனவே பல பணிகளுக்கு இடையில இங்கே வந்திருக்கிறார் நம்முடைய அரசோட மகளிர் பயணம் திட்டம் போலவே தெலுங்கானா மாநிலத்திலையும் மகாலட்சுமி திட்டம் என்கிற பெயர்ல பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் அதே போல தெலுங்கானா மாநிலத்தில் செயல்படுத்துகிற நல்ல திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம் இதுதான் ஆரோக்கியமான வளர்ச்சி அரசியல் போராட்டங்களை உருவான தெலுங்கானா மாநிலத்தை போராட்ட குணத்தோடு பாதுகாத்து இந்தியாவினுடைய இளம் தலைவர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுடைய பிரதிநிதியா அவர் வழிநடத்திக் கொண்டிருக்கிறார் அந்த மாநிலத்தை பொறுத்த அதற்காக நான் முதல்ல அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இங்க கூடியிருக்கக்கூடிய மாணவ மாணவியரை பார்க்கும் போது எனக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி ஏற்படுது மாணவ செல்வங்களை நீங்கள் படிச்சு முன்னேறுகிற காரணத்தால நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பமும் முன்னேற போகுது உங்கள் அடுத்த தலைமுறைக்கும் நீங்க கொண்டு போறீங்க எனக்கு அந்த தலைமுறையும் முன்னேற போகுது குடும்பங்கள் முன்னேறினா மாநிலங்கள் முன்னேறும் மாநிலங்கள் முன்னேறினா நாடு முன்னேறும் அதனாலதான் தான் நாம தொடர்ந்து கல்வியோட முக்கியத்துவத்தை எடுத்து கொண்டிருக்கிறோம் ஆயிரம் கால் கால்முளைத்த சதி அந்த சமூகத்தை ஆட்கொண்டதால நம்ம கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்டு வரலாறு நெடுக இந்த ஆதிக்கத்துக்கு எதிராக கழகம் செஞ்ச புரட்சியாளர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க அந்த தொடர்ச்சியோட உச்சமா திராவிட இயக்கம் தமிழ் மண்ணில் நிகழ்த்தின புரட்சி தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வேகமாக நடைபோட காரணமா இருக்கு அன்றைக்கு சென்னை மாகாண பள்ளிகள்ல மதிய உணவு திட்டத்தை நீதி கட்சி அறிமுகப்படுத்தினாங்க தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் எப்பாடு பட்டாவது பள்ளிகளுக்கு அழைச்சி அவர்களை படிக்க வைக்கணும் என்கிற காரணத்திற்காகத்தான் அதுதான் படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு நம்ம திராவிட மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய காலை உணவு திட்டம் உருவாகி இருக்கு தொடக்க கல்வி முடிச்சுட்டு மேற்கல்விக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு போக்குவரத்து வசதி ஒரு தடையா இருக்கக்கூடாதுன்னு சட்டமன்ற உறுப்பினராக நான் முதல் முதல்ல அவைகளை எடுத்து வச்ச கோரிக்கை ஏற்று இலவச பஸ் பாஸ் திட்டத்தை அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார் அடுத்த தலைவர் கலைஞர் கல்லூரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கல்லூரி கல்விக்கு போக முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு சொன்னார் எல்லா சமூகத்தினருக்கும் கல்வி சாலைகளில் இடம் கிடைக்க இடஒதுக்கீட்டை உயர்த்தினார் இப்படி ஏராளமான போராட்டங்கள் நிறைந்தது நம்முடைய கல்வி பயணம் இந்த பயணத்தை அடுத்த கட்ட கட்டத்தை கொண்டு போகத்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு நான்கு ஆண்டுகளா புதுவைப்பின் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் மாடல் ஸ்கூல்ஸ் ஸ்மார்ட் வகுப்பறைகள் விளையாட்டுத்துறைக்கு சிறப்பு கவனம் செலுத்தக்கூடிய திட்டங்கள்ல ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் ஒருவேளை உணவு தராததாலேயே மாதம் ஆயிரம் ரூபாய் தராததாலேயே என்ன பெரிய மாற்றம் வந்துவிடும் சில நினைக்கலாம் காலை உணவு திட்டம் அறிமுகமானதுல இருந்து மாணவர்களுடைய வருகை அதிகரிச்சிருக்கு புதுமைப்பெண் தமிழ் தமிழ்ப்பு திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வந்ததிலிருந்து பிளஸ் டூ படித்த மாணவர்களை எழுபத்தி ஐந்து விழுக்காடு மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்றாங்க குறிப்பா பெண்கள் உயர்கல்வியில் சேருவது அதிக அளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அரசு பள்ளியில் படித்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு மாணவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் முதன்மை உயர்கல்வி நிறுவனத்துக்கு படிக்க போயிருக்காங்க இன்னைக்கு கல்வியில தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய எழுச்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் திரும்பி பார்க்குது நம்முடைய திட்டங்களை அவங்க மாநிலங்களை செயல்படுத்த ஸ்டெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த எழுச்சியை பொறுத்துக்க தான் கல்விக்கு தடை ஏற்படுத்தலாம்னு ஒன்றியத்தில் நினைக்கிறாங்க நம்முடைய வளர்ச்சியை பார்த்து ஒதுக்க முடியாம தடை ஏற்படுத்தக்கூடிய சிலருக்கு பயத்தை வரவழிக்கணும் நிச்சயம் நம்முடைய திட்டங்களாலும் உங்களுடைய அச்சீவ்மெண்டாலும் அது நடக்கும் என்னுடைய இலக்கு அனைவருக்கும் கல்வி அனைவருக்கும் உயர்தர கல்வி கல்வி நிலையங்களுக்குள்ள எந்த காரணத்திலும் எவர் ஒருவரும் வராமல் இருக்கக்கூடாது தடுக்கப்படக்கூடாது மாணவர்களான உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது ஒன்னே ஒன்றுதான் நம்ம அரசு உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு உயர உயர பறக்கணும் அதை பார்த்து வாங்க மகிழ்ச்சி அடையணும் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை தான் இங்கே பேசின பலர் கொடுத்துருக்கீங்க இனியும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் நீங்க யூஜி முடிச்சுட்டு வேலைக்கு போனாலும் நல்ல வேலையில டாப் பொசிஷனில் போயிருந்தாலும் பிஜியும் படிக்கணும் ஆராய்ச்சி படிப்புக்கும் போகணும் உலகம் ரொம்ப பெருசு உங்களுடைய வெற்றி எல்லா திசைகளிலும் எதிர்கொளிக்கணும் நீங்கள் தொடர்ந்து படிங்க உங்களுடைய படிப்புக்கு துணையாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க இந்த முத்துவேல் கருணாநிதி இருக்கேன் கல்வியிலே சிறந்த தமிழ்நாடு கல்வியிலே உயர்ந்த தமிழ்நாடு மாறணும் மாறும் நிச்சயமாக மாற்றுவோம் நன்றி வணக்கம்